Don't make someone else's life difficult, because Allah will make yours difficult. Create ease for other people. Help them. Talk to them with respect. See what happens to you. Your family members, speak properly to them. Watch your tongue. The way you talk, sometimes what you are saying is right, but the way you are saying it is so horrible. It hurts people. It offends them. They don't want to be in your company. Don't.
யாரோட வாழ்க்கையையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. நீங்க ஒருவேளை மற்றவங்களோட வாழ்க்கையை கஷ்டப்படுத்துனீங்க அப்படின்னா, மற்றவங்களோட மனசை கஷ்டப்படுத்துனீங்க அப்படின்னா, அல்லாஹ் உங்களை கஷ்டப்படுத்துவான். அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையை கடினமாக ஆக்குவான். நீங்க உங்களுடைய நாக்கு கவனிங்க, அதுல இருந்து வெளிவரக்கூடிய வார்த்தைகளை கவனிங்க. சில சமயம் நீங்க சொல்லக்கூடிய செய்தி சரியாக இருக்கலாம், ஆனால் நீங்க சொல்லக்கூடிய விதம் ரொம்ப மோசமானதாக இருக்கும். அதை பத்தி என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க அப்படி நடந்து கொள்ளும் போது அவங்களுடைய சுயமரியாதையை அது உடைக்கிறது, அவங்களுடைய மனதை அது நோவினை செய்கிறது. அவங்க நிச்சயமாக உங்களோடு கம்பெனியாக இருக்கணும்னு மனதளவில் விரும்ப மாட்டார்கள். வேற கமிட்மெண்ட்டே இல்ல, வேற வழியே இல்லைன்னு ஒருவேளை அவங்க உங்க கூட இருக்கலாம். ஆனால் வெளிப்பார்வைக்கு அப்படி தெரியலாம், ஆனால் மனதுக்குள்ள இவங்களோட ஒரு லைஃப் கம்பெனியில நம்ம இருக்கிறோமே அப்படின்னு அவ்வளவு நோவினை அடைவார்கள். உங்களுடைய வார்த்தைகளை கவனியுங்கள். நீங்கள் மற்றவர்களை கடினப்படுத்தினால் அல்லாஹ் உங்களை கடினப்படுத்துவான்.